Kanchipuram மாவட்டம் Sriperumbathur ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் ராமானுஜரின் ஆயிரத்து ஏழாவது அவதார உற்சவ திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் பத்மநாபன் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். பத்மநாபன், இந்த Thearotam குறித்தான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
Kanchipuram மாவட்டம் Sriperumbathur அருகில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயில் வந்து மூவாயிரம் ஆண்டுகளாக பழமை வாய்ந்தது. உலக புகழ்பெற்ற இந்த கோயிலில் வந்து ஆண்டுதோறும் வந்து ராமானுஜருடைய திருத்தேரோட்டம் உற்சவம் வந்து மாதம் நடைபெற்று வருவது வழக்கம். இதனால கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த உற்சவ விழா வந்து இன்று வந்து காலை திருத்தேர் ராமானுஜருடைய திருத்தேர், அதாவது ஆயிரத்தி ஏழாவது திரு ஆண்டாக திருத்தேர் வரலாறு கூறப்படுகிறது. இந்த திருத்தேர் தற்போது இன்று காலை நடைபெற்று வருகிறது. இதற்காக பல்வேறு இடங்களில் வந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த திருத்தேரானது விழாவுக்காக தமிழகம் மட்டுமில்லை, Kanchipuram மாவட்டம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் வெளி மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் இந்த திருத்தேரை காண்பதற்காக ராமானுஜருடைய வழிபாடு செய்வதற்காக மக்கள் வந்து அதிக அளவில் வருவது வழக்கமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த வடம் பிடித்து தற்போது ராமானுஜர் தேர்வு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.